சினிமா என்பது முந்தைய காலத்துல ஒரு பொழுதுபோக்கு சாதனமாக மட்டுமே பார்க்கப்பட்டு வந்தது. ஆனா இப்ப இருக்க சமயத்துல சினிமா ஒரு படி மேல் போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது சினிமாவில் நடிக்கும் கதாபாத்திரங்களை தங்களுடைய வாழ்நாளில் ரோல் மாடலாக வைத்துக்கொண்டு பல பேர் தற்போது செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது சினிமாவில் அவங்களுக்கு பிடித்த நடிகர் எப்படி பேண்ட் ஷர்ட்டை போடுறாங்களோ அப்படியே மாதிரி அவங்களுடைய நிஜ வாழ்க்கையிலும் அந்த ரசிகர்கள் போட ஆரம்பிக்கிறாங்க. சினிமாவில் தன்னுடைய நடிகர் எந்த மாதிரி விஷயங்களை பேசுறாரோ அதே மாதிரி விஷயங்களை தன்னுடைய நிஜ வாழ்க்கையிலும் செய்ய ஆரம்பிக்கிறாங்க அவங்களுடைய ரசிகர்கள். அப்படி இருக்கும் சினிமாவை நம்முடைய dhanush மற்றும் சிவகார்த்திகேயன், simbu இவங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்து கெடுத்து வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு தமிழ்நாட்டை சார்ந்த பெண் காவல்துறை அதிகாரிகள் மூணு பேரு வன்மையை கண்டிச்சிருக்காங்க. அதாவது dhanush மற்றும் சிலம்பரசன் மற்றும் சிவகார்த்திகேயன் இவங்க மூணு பேருமே சினிமாவை தவறான விதத்துல பயன்படுத்திட்டு இருக்காங்க. அதாவது சினிமாவை தற்போது நாளுக்கு நாள் பார்ப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, நடிகர்கள் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும், பாடலாசிரியர்களும் இதற்கு ஒப்பானவர்கள். அப்படி இருக்கும்பொழுது சினிமாவில பெண்களை எவண்டி உன்னை பெத்தான், கையில கிடைச்சா செத்தான், அடிடா அவளை ஒதடா அவளை, நீ ஏன் பிட்டு பரண்டி, இப்படி பெண்களை வந்துட்டு கேவலமாக விமர்சிக்கும் பாடல்களுக்கு நடிகர்கள் கூட நடனமாடுவது மிகவும் தவறான விஷயம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க சொல்ற விஷயம்லாம் ஓரளவுக்கு உண்மை மாதிரி தாங்க தெரியுது. தற்போது சமுதாயத்தில் நடக்கும் பலவிதமான திருட்டுக்களுக்கும் பலவிதமான கொள்ளைகளுக்கும் பலவிதமான பாலியல் ரீதியான வன்கொடுமைகளுக்கும் சினிமாவும் ஒரு காரணம் அப்படின்னு சமீபத்தில் நடந்த ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்கல் ரிப்போர்ட் வேற சொல்லுதுங்க. அப்படி இருக்கும்போது சினிமாவில் நடிக்கும் நடிகர்கள் அனைவரும் கொஞ்சம் பொறுப்புடன் செயல்பட்டா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சமூக வலைத்தளமான ஃபேஸ்புக் மற்றும் ட்விட்டர்லையும் மக்கள் தங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணி வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.